வணக்கம் நண்பர்களே இசைஞானி இளையராஜாவினுடைய இசையில வந்து திரைக்கு வராம மெகா ஹிட் கொடுத்த பாடல்களை பத்தின முழு தகவலையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் நீங்க எல்லாரும் இசை பிரியர்களா இருந்தா மறக்காம நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் இளையராஜாவினுடைய இசையில மெகா ஹிட் கொடுத்த பல பாடல்கள் வந்து திரைக்கு வராமலே வந்து போயிருச்சு அப்படிப்பட்ட சிறந்த சில பாடல்களை மட்டும்தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நம்ம அதிகமா ரசிச்சு கேட்ட பாடல் ஆனா என்ன ஒண்ணு அத வந்து திரையில பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் நமக்கு கிடைக்கல இன்னைக்கு வரைக்கும் வந்து வானொலியிலையும் சரி ரேடியோக்கள்லயும் சரி அதையும் தாண்டி நம்ம தனியா சீரி பிளேயர்ல இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து கேட்டு ரசிச்சுட்டு தான் இருக்கோம் இன்னைக்கு பல பேருனுடைய மொபைல்ல வந்து பிளேலிஸ்ட்ல பஸ்ட் இடத்துல இருக்கிற பாடல்கள்ல இப்ப நான் சொல்ல போற பாடல்களும் ஏதாவது ஒன்று நிச்சயமா வந்து இடம்பெற்று இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்ற இடத்தும் இல்ல இதுல வந்து நம்ம ஃபஸ்ட்டா பார்க்க போற ஒரு பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டம் என் கையில் கமலஹாசன் நடிப்புல உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் இந்த திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல் தான் ஆலக்கடலில் தேடிய முத்து அப்படிங்கிற ஒரு பாடல் இந்த பாடல வந்து சமீபத்துல அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெய்பிஎம் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ஒரு சின்னதா வந்து ஒரு பிட் சாங் மாதிரி போட்டிருப்பாங்க ஒரு வானொலியில வந்து அந்த நாயகி கேட்டு ரசிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருப்பாங்க கொஞ்ச நேரம் தான் அந்த பாட்டு வரும் அந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து இந்த பாட்டு என்ன படம் அப்படின்னு சொல்லி தேடி கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படி தேடலினுடைய முடிவுல என்ன தெரியுச்சுன்னா அது கடைசி வரைக்கும் ஆடியோவா மட்டும்தான் இருந்துச்சு வரோ வீடியோவா இல்ல என்ன காரணம்னா அந்த படத்துல வந்து நீளம் அதிகமான ஒரு காரணத்தினால அதை வந்து கட் பண்ணி தூக்கியிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து ஏதோ ஒரு கிராமங்கள்ல மதிய நேரங்கள்ல இன்னமும் இந்த பாடல் வந்து தான் இருக்கு பல பேர் வந்து திரும்ப திரும்ப கேட்டு ரசித்த பாடல்கள்ல இது ஒண்ணு இது வந்து நம்ம சொல்ற முதல் பாடல் அதாவது இளையராஜாவினுடைய இசையில திரைக்கு வராம மெகா ஹிட் கொடுத்த பாடல்கள்ல முதல் பாடல் இந்த பாடல வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து எழுதியிருந்தாரு ரொம்ப அருமையான ஒரு பாடல் தனிமையா இருக்கும்போது இந்த பாட்டை நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப இனிமையா இருக்கும் இந்த பாடலை வந்து மலேசிய வாசதி மற்றும் ஜானகி அவன் வந்து பாடியிருந்தாங்க ரொம்ப ஒரு இனிமையான பாடல் இந்த பாடல்களுடைய என்னுடைய தொகுப்புகள் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் யார் யாரெல்லாம் கேட்கணும்னு அவங்க எல்லாம் ப்ளே பண்ணி கேட்டு என்ஜாய் பண்ணுங்க நாம ரெண்டாவதாக பார்க்க போற பாடல் என்ன திரைப்படம் அப்படின்னா அலைகள் ஓய்வு இல்லை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ராதாவுக்காக அதாவது ஓப்பனிங் சீனுக்காக வச்சிருந்த ஒரு பாடல் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் இந்த பாடல் வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் கிடையாது இது மகேந்திரன் அதாவது இயக்குனர் மகேந்திரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருந்தாரு அவருடைய இயக்கத்துல வர இருந்த மருதாணி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக போடப்பட்ட ஒரு பாடல் இந்த படம் வந்து கைவிடப்பட்டதுனால இந்த பாடலை வந்து என்னுடைய படத்துக்கு நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாரதிராஜா கேட்டதன் அடிப்படையில இந்த பாட்டை வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவருமே அந்த பாடலை வந்து பயன்படுத்தலை ஏன்னா அந்த காட்சி வந்து வைக்கிறதுக்கான இடங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சிருந்திருக்காரு பாரதி பொறுத்தவரையில் வந்து இசை இளையராஜா இசையில வந்து பல பாடல்களை வந்து அவர் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும் ஏகப்பட்ட பாடல்கள் இருக்கு அதை பத்தி எல்லாம் பேசணும்னா நம்ம தனியாக ஒரு வீடியோவை பேசணும் அதனால இப்போதைக்கு வந்து இந்த மெகா ஹிட் கொடுத்த இந்த பாடல்களை பத்தி நம்ம பேசுவோம் இதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா அலைகள் ஓய்வு இதை அந்த படத்துல வந்து இந்த பாடல் வந்து இடம்பெற்றவராக கேசடுத்துக்கள் எல்லாத்துலயுமே வந்துருந்துச்சு என்னன்னா இது மருதாணி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லோராலையும் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள் வரிசையில இந்த பாடலும் இருக்கு இந்த பாடல் அந்த படத்துல இடம்பெறாதது ரொம்பவே வந்து பல இசைப்பிரியர்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்திச்சு அந்த நேர காலகட்டங்கள்ல ஏன்னா அவ்வளவு ஒரு அருமையான பாடல் இந்த பாடலை பொறுத்த வரையில இந்த படத்துக்கு இல்ல எந்த படத்துல வேணாலும் நாயகியினுடைய அறிமுக காட்சிக்கு இந்த பாடலை வந்து அழகா பயன்படுத்தி இருக்கலாம் அதை ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் பண்ணிட்டாங்க பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மேகா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து இந்த பாடலை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க கூடவே வந்து ஒரு சிறப்பான தகவல் என்னன்னா அவங்க கேட்டிருந்தது வந்து மூணு பாடல்கள் கேட்டிருந்தாங்க அந்த பாடல்கள்ல வந்து வெளியில வந்து அவங்க கையில இருக்கிறதுனால அதை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் வந்து அவங்களுடைய சொந்த நிறுவனத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுனால இந்த பாட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அது அனிதா அப்படிங்கிற ஒரு சிங்கர் வந்து பாடியிருந்தாங்க இது ஜானகியும் பாடியிருக்காங்க அந்த அனிதாங்கிற சிங்கரும் பாடியிருக்காங்க புதுமையாக்கப்பட்ட இசையிலையும் அந்த அன்னைக்கு நம்ம கேட்டு ரசிச்ச அந்த இசைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு இதுல எது உங்களுக்கு வந்து ரொம்ப குடிச்சிருச்சு அப்படிங்கறத வந்து மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நாம பார்க்க போற அடுத்த பாடல் இளையராஜாவினுடைய சொந்த தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட ராஜாதி ராஜா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் இந்த படத்துல எல்லா பாடல்களுமே வந்து சூப்பர் ஹிட் மெகா ஹிட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாடல்கள் வந்து ரொம்ப பிரபலமா இருந்துச்சு இந்த படத்தை பொறுத்த வரையில இந்த பாடல் எந்த இடத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஜெயிலில் இருப்பாரு அப்ப ராதாவும் நதியாவும் ரெண்டு பேரும் பார்க்க வந்துருவாங்க பார்க்கும்போது வந்து ஒருதலைபட்சமா அவர் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட அப்படி அவங்க திரும்பி வரும்போதுதான் இந்த பாடல் வந்து ஒழிக்கத் இதனுடைய பிட் மியூசிக் மட்டும் அந்த இடத்துல வரும் அதை நீங்க பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்க்கலனா அந்த படம் அடுத்த தடவை நீங்க பார்க்கும்போது அதை உன்னிப்பா கிடைச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் சரி நன்றி இந்த பாடலை பொறுத்தவரை வந்து இன்னும் பல பேர் வந்து இது ராமராஜனுடைய பாடல் அப்படின்னு தான் இருக்காங்க அது வந்து முற்றிலும் ஒரு தவறு இந்த பாட்டு வந்து ராஜா அப்படிங்கிற படத்துக்காக போடப்பட்ட பாட்டு இந்த பாட்டை வந்து சித்ராவும் சுசிலாவும் பாடிப்பாங்க ரொம்ப ஒரு இனிமையான ஒரு பாடல் எனக்கு தெரிஞ்சு பூங்காவியம் அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு அடுத்து ஒரு சூப்பர் ஹிட் பாடலா வந்து இருவரும் சேர்ந்து பாடுன ஒரு பாடல்னா அது நான் சொல்லுவேன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ஆசா என்மேல் ஆசை இல்லையா அப்படிங்கிற ஒரு பாடலு இந்த பாடலை கேட்காதவங்களே இருக்க முடியாது நீங்களும் கேட்டிருப்பீங்க ஆனா இதனுடைய வீடியோ பதிவு வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க ஆடியோவை மட்டும் தான் கேட்டிருப்பீங்க ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல் ரொம்ப ஒரு அருமையான ஒரு மெலடி இந்த பாட்டும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் நீங்க வந்து செக் அவுட் பண்ணி அந்த பாட்டை கேட்டு ரசிக நம்மதுல வந்து அடுத்ததான் பாக்க போற பாடல் விக்ரம் திரைப்படத்திற்காக அதாவது இப்ப வந்த விக்ரம் கிடையாது ஆரம்பத்துல வந்த விக்ரம் அதாவது நம்ம பொறுத்தவரையில வந்து விக்ரம் ஃபஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க விக்ரம் வந்தது விக்ரம் டூ அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க விக்ரம் ஃபர்ஸ்ட்ல வந்து அம்பையா நடிச்சிருப்பாங்க கமலஹாசன் நடிச்சிருப்பாங்க இவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல்ல வந்து சிற்பிக்குள் ஒரு முத்து வளர்ந்தது சின்ன தாமரை அப்படிங்கிற ஒரு பாடல் இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா அம்பையா வந்து இருக்கும் போது இந்த பாடல் பாடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வசதி அதே நேரத்துல அதே காலகட்டத்துல வந்து வேற ஒரு பாடலும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அந்த படத்துக்காக அதுதான் வந்து இந்த வனிதாமணி வனமோகினி வந்தாடு அப்படிங்கிற ஒரு பாட்டு அந்த பாட்டா இல்ல இந்த பாட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த பாடலே வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு ஏன்னா அந்த நேரத்துல வந்து அம்பியா வந்து இறந்துருவாங்க அவங்க வந்து அவங்க கன்சியூவா இருப்பாங்க அந்த நேரத்துல வந்து அவங்க இறந்துருவாங்க அந்த காட்சி அமைப்புக்கு அந்த தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பாட்டை வச்சுட்டாங்க அடுத்தடுத்து பாடல்கள் இருந்தா நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த பாட்டை எடுத்துட்டாங்க இன்னைக்கு வரைக்கும் தகப்பனாக போற அதாவது தனக்கான ஒரு கரு உருவாயிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மகன் இந்த பாடலை வந்து கேட்டா அவங்களுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் ஏற்படும் ஏன்னா அந்த அளவுக்கு வரிகள் வந்து அழகா இருக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதியிருப்பாங்க அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் கேட்டு ரசித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாடலினுடைய அர்த்தம் அதனுடைய ஆழம் அந்த இசையினுடைய இனிமை எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் இதை வந்து நம்ம எல்லாம் மிஸ் பண்ண பல பாடல்களில் இதுவும் ஒன்று அடுத்ததா வந்து நம்ம பார்க்க போற ஒரு பாடல் எல்லோருடைய மனசுலேயும் நீங்காத இடம்பெற்ற ஒரு பாடல் பல பேர் வந்து இதை ரிங்டோனாவே வச்சிருந்தாங்க அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடல் அந்த படத்துல வந்து என்ன கேட்டா இந்த ஒரு பாடல் தான் வந்து தூக்கி பிடிச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கும் ஆனா ஏதோ ஒரு வந்து இந்த பாட்டை வைக்காம விட்டுட்டாங்க ஒருவேளை இதை வச்சிருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இன்றளவு வந்து யூடியூப் மட்டும் இல்ல டிவி எல்லாத்துலயுமே வந்து பிரம்மாண்டமா ஒளிபரப்பப்பட வேண்டிய ஒரு பாடல் சொல்லிவிடு வெள்ளி நிலவி அமைதி படை திரைப்படத்திற்காக வந்து இந்த பாட்டை வந்து உருவாக்குனாங்க சத்யராஜு ரஞ்சிதாவை வந்து பாடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பாட்டை வந்து கட் பண்ணி தூக்கிட்டாங்க ஒருவேளை இந்த பாட்டு அந்த படத்துல இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க அதாவது வீடியோ சாங்ஸ் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற பாடல்கள்ல இதுவும் ஒரு பாடல்கள் இருக்கும் ஆனா அன்றைய காலகட்டங்கள் அதாவது நைன்டிஸ்ல வந்து காதலிக்கிறவங்க அதாவது காதல் வயப்பட்டவர்களும் காதல் வயப்பட இருந்தவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான ஒரு பாடலாக வந்து இந்த பாடல் அமைஞ்சிருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் கேட்டு ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது இந்த பாடலை நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு ஆளுமே இங்கே இருக்க முடியாது நான் எல்லாருமே வந்து இந்த பாட்டை கேட்டிருப்பாங்க இந்த பாடலோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் ஃப்ரீயா இருக்கும்போது கேட்டு ரசிச்சு பாருங்க நாம பார்க்க போற அடுத்த பாடல் அரண்மனை கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல் இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் என்ன படம் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாது ஏன்னா இது வந்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பாடிய ஒரு பாடல் இது வந்து வடிவேலுக்காக வைக்கப்பட்ட ஒரு பாடல் அது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து ஒருவேளை பாடல்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டை தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல ஆனா இது திரைக்கு மட்டும் வந்து இருந்துச்சுன்னா ஒட்டு தமிழகமே வந்து இந்த பாட்டை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து ஒரு காதல் பாடல் அதாவது நகைச்சுவையான ஒரு காதல் பாடல் மாதிரி இருக்கும் இந்த பாடலினுடைய ஒவ்வொரு வரிகளையும் நீங்க வந்து நுணுக்கமா கவனிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேற ஒரு மாயை ஏற்படுத்தும் மனசுக்குள்ளேயே நீங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தான் அந்த பாட்டை நீங்க கேட்குற மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான வரிகள் இந்த பாடலில் இருக்கும் மேலே காதல் குறியை போட்டு வைத்தமானே நெஞ்சு நிலை குறியை போட மறந்து போனா ஏனும் அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் இது வந்து அந்த நேரங்கள்ல நைன்டிஸ் நாங்க இருக்கிற காலகட்டங்கள்ல வந்து ஆத்தோரங்கள்ல வந்து அதிகமா கேட்டு ரசித்த பாடல்கள்ல இது ஒண்ணு ஏன்னா தூரமா வந்து ஓய் வாங்கில வந்து வந்துட்டு இருக்கும்போது ஆத்தோரமா அந்த பாடலை கேட்கும் போது கிட்டத்தட்ட வந்து ஆத்தோரத்துல இருக்கிற மாதிரி தான் இந்த பாடலையும் அதை நான் வந்து முழுமையை சொல்ல விரும்பல தனிமையில வந்து கேட்டு ரசிப்பாருங்க உங்க மனசுக்குள்ள உங்களே அறியாம ஒரு புன்னகை வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க ஏன்னா எல்லாருமே வந்து இந்த பாட்ட கேட்டிருக்கோம் ஆனா என்ன படம் அப்படிங்கறது தெரியாது இப்ப நான் சொல்றேன் இது வந்து அரண்மனை கிளி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் சரி நம்ம லிஸ்ட்ல வந்து அடுத்ததா இருக்கிற பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் நான் பலமுறை கேட்டு ரசித்து இன்னைக்கு வரைக்கும் திகட்டாமல் கேட்டு கொண்டிருக்கும் ஒரு பாடல் தளபதி திரைப்படத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த பாடல் ஏசுவாசும் ஜானகியும் பாடிப்பாங்க இந்த பாடல் தான் குத்தம்புது பூ கூத்ததோ அப்படிங்கிற ஒரு பாட்டு இந்த பாட்டை வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க ஆனா இன்னும் வந்து இது என்ன பாடம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது இது வந்து தளபதி படத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல் ஒரு காணொலியில வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க இந்த பாட்டை வைக்க முடியாமல் போனதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படின்னு இந்த பாட்டு எப்போ வரும் அப்படின்னா மானு பிரியாவை வந்து ரஜினி கூட சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் பாத்தீங்களா மமுட்டி அந்த இடத்துல தான் வந்து இந்த பாட்டு வரும் இந்த பாடலை வந்து வச்சிருந்தால் ஒருவேளை கதையினுடைய போக்கே மாறி போயிருக்கும் அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பாட்டை நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து சோபனம் அவ்வளோ பண்ணிருப்பாரு அது வந்து ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்னு சொல்லி அதுவே வந்து ஒரு காதலை மிகைப்படுத்தும் விதமாக வந்து அமைந்த ஒரு பாடமா இருக்கும் இந்த பாடல ஒரு வேலை வச்சிருந்தா கதையினுடைய போக்கு மாறி இதுவும் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு காதலாக தான் இருக்கும் ஏன்னா வந்து காயங்களை ஆற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய வரிகள் வரும் தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டை வந்து நீங்க கேட்டு பாருங்க அந்த சீனோட இது பொருந்தாது ஆனா இது வந்து எவ்வளோ ஒரு அழகான ஒரு காதல் பாடல் அப்படிங்கிறது புரியும் இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்டு பாடல்களில் இது ஒன்று இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பிளேலிஸ்ட்ல வந்து நாலாவது இடத்துல இந்த பாட்டு எப்பவுமே இருக்கும் ஏன்னா சீட்ஸ்ல வந்து அது நாலாவது இடத்துல என்னுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கு உங்களுடைய பிளேலிஸ்ட்ல வந்து இது எத்தனாவது பாட்டில் இருக்கு அப்படிங்கறது வந்து மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க சார் நண்பர்களே நம்ம வந்து பார்க்க போற அடுத்த பாடல் புதிய ஸ்வரங்கள் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து உருவாக்கப்பட்ட பாடல் இந்த பாடலை வந்து பல பேர் கேட்டிருப்பீங்க ஆனா இது என்ன படம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ரிலீஸ் ஆச்சா அப்படிங்கிறதே தெரியல அவங்க திரையிலையும் கிடையாது இந்த பாட்டு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து ஏசுபாஸும் பாடி இளையராஜாவும் பாடிருப்பாரு ஏசுவாசும் உமாராமணனும் பாடிப்பாங்க அவங்க பாடும்போது அது ஒரு வித்தியாசமா இருக்கும் அதே மெட்டு அதே டியூன் தான் ஒரே மாதிரி இருக்கும் ஆனா வந்து இளையராஜா பாடும்போது வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மாத்தி போட்டிருப்பாரு இதே வந்து இளையராஜா ஃபர்ஸ்ட் பாடும்போது என்ன செய்வார்னா வானமுள்ள உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த காதல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பலவியை சொல்லும் போது வந்து காலம் உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த பாடல் இதுதான் தேவன் ஏற்பாடு அப்படின்னு சொல்லி அவர் பாணியில வந்து போட்டிருப்பாரு இதுல வந்து இளையராஜாவும் பாடியிருப்பாரு யேசுவாசும் பாடியிருப்பாரு இந்த இரண்டு ஜாம்பவான்களும் பாடியிருக்கிற இந்த பாடல்ல வந்து தனித்தனியா நீங்க தனித்தனியா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன் இரண்டையுமே கேளுங்க இதுல எது வந்து இனிமையா ரசனையா இருக்கு அப்படிங்கறத மறந்தராம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க ஏன்னா இரண்டு ஜாம்பவான்கள் வந்து யாரு சிறப்பா பாடியிருக்காங்க அப்படிங்கிறத ரசிகர்களாகியே நீங்க சொல்லுங்க அதை நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அதை நான் வந்து கமெண்ட்ல வந்து பின் பண்ணி கூட நான் வைக்கிறேன் சார் நண்பர்களே அடுத்து நம்ம போற அந்த சூப்பர் ஹிட் பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூவரசன் திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இன்னைக்கு வரைக்கும் வந்து மெலடி கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல இந்த பாடல் இல்லாம இருக்காது அருமையான ஒரு பாடல் இந்த பாட்டை வந்து திரையில வச்சிருந்தாங்கன்னா இன்னமும் வந்து அழகா இருந்திருக்கும் ஏன்னா பாடலுடைய வரிகள் வந்து அந்த அளவுக்கு வைக்கிற மாதிரி மாதிரி வந்து வந்து ஒரு கதை அவங்க பேசிக்கிட்டே போவாங்க அந்த பாடல்கள் வந்து அவங்க திருமணம் வரைக்கும் அந்த பாடல் வரிகள்ல எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி மனம் நின்ற எண்ணெய் அப்படிங்கிற ஒரு பாட்டு இந்த பாட்டை வந்து கேட்காதவங்களும் இருக்க முடியாது ஆனா பல பேருக்கு இந்த பாட்டு என்ன பாடம் அப்படிங்கிறது வந்து தெரியாது இது வந்து பூவரசன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடல் இயக்கிறது என்னன்னா இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கும் இந்த பூ அரசன் பூவரசன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கிறதுனால என்னவோ இந்த பாட்டை வந்து வைக்காம விட்டுட்டாங்க என்ன தெரியல ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது காரணம் தெரிஞ்சிருந்தா அதை நிச்சயம் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அடுத்தத நம்ம பார்க்க போறது இளையராஜாவினுடைய இசையில வந்து ஒரு அருமையான திரைப்படம் இது வந்து பாரதிராஜா ராஜா அவர்கள் வந்து இயக்கியிருந்தாரு என்ன காரணமோ தெரியல இந்த பாடல இந்த படத்துல வைக்காம விட்டாங்க ரொம்ப அருமையான பாடல் பரதராஜாவை பொறுத்தவரைல வந்து இசையில் வந்து எவ்வளவு நுணுக்கம் தெரிஞ்சிருந்தாலும் இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து அவர் தவற விட்டுட்டார் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து ஏன்னா அவ்வளவு பாடல்கள் வந்து அவர் பாடத்துக்காக போடப்பட்டு அவர் வந்து அதை மிஸ் பண்ணியிருக்காரு அப்படி மிஸ் பண்ண பல பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சூப்பர் ஹிட் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வந்து இருந்துச்சு இப்படி ஒரு பாடல் தான் இந்த படத்துல இடம்பெற்றிருந்த ஒரு பாடல் ஒரு கணம் ஒரு யுகமாக ஏன் தோன்ற வேண்டுமோ அப்படிங்கிற ஒரு இந்த பாடல வந்து ஜானகியும் இளையராஜாவும் சேர்ந்தே பாடிப்பாங்க ரொம்ப ஒரு அருமையான ஒரு மெலடி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க இந்த பாடல் இது வரைக்கும் தெரியல இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க என்ன செய்யணும் கண்டிப்பா மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க ஒரு அருமையான ஒரு பாடல் அதை மிஸ் பண்ணிட்டாங்க அதுக்கு அடுத்தத நம்ம பார்க்க போற பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா மைக்கேல் மதுர காமராஜன் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வந்து ஒரு சூப்பர் பாட்டு அந்த படத்துல இருக்க எல்லா பாட்டுமே வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான பாடல்கள் அதுல இந்த ஒரு பாட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும் இந்த பாட்டை வந்து மனோபும் சித்திராவும் பாடியிருப்பாங்க ரொம்ப ஒரு இனிமையான பாடல் ரேடியோக்கள்லாம் நீங்க வந்து அதிகமா இந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்க ஆனா இந்த பாட்டை யாரும் பாத்திருக்க மாட்டீங்க ஏன்னா இந்த பாட்டு வந்து திரையிலே இல்லை அப்படிங்கறதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய குறை ஒருவேளை இந்த பாட்டுல இருந்திருந்தா இன்னமும் அதிகமா ரசிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இனிமையா இருக்கும் ஒரு கிராமத்து பாடியில அழகா பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பாடல் இருக்கும் அதனால இந்த பாட்டை வந்து நீங்க வந்து தனியா இருக்கும்போது இதையும் கேட்டு பாருங்க இப்ப நான் சொன்ன எல்லா பாடல்களையும் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் கொடுத்திருக்கேன் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன அப்படிங்கிறத வந்து பிளே பண்ணி கேளுங்க இதுல நான் வந்து சில பாடல்களை வந்து விட்டுருக்கலாம் என்ன காரணம்னா அந்த பாடல்கள் வந்து நல்ல பாடல்கள் தான் ஆனா வந்து நம்ம வீடியோவில் பேசுற அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டான பாடல்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை ஏன்னா இந்த வீடியோ வந்து இன்னும் லென்த் எந்த அதிகமா ஏற்படாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் இதில் நான் வந்து கொண்டு சேர்த்திருந்தேன் ஒருவேளை இதுல நான் மிஸ் பண்ணியிருந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமா வந்து கமாண்டை சொல்லுங்க அது மத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இளையராஜாவுடைய இசையில வந்து தெரிக்க வராத இன்னும் எவ்வளவு பாடல்கள் இருக்கு எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்கள் இருக்கு அதையெல்லாம் வந்து நம்ம சொன்னோம்னா நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு பாட்டு இருக்கிறதே தெரியாது ஏன்னா வந்து ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறப்ப அதை பத்தின தேடல்கள் கிட்ட இருக்காது இது எல்லாமே வந்து கேசத்தோட வந்ததுனால நம்ம கேட்டு ரசிச்சதுனால இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச பாடல்கள் இது என்ன படம் இது எந்த சூழ்நிலை வருது அப்படிங்கிறதா பல தெரியாத ஒன்னா இருந்துச்சு இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பாடல்கள் இந்த படத்தில் இருக்குது தெரிஞ்சுக்கிட்டேன் மறந்துடாம பதிவு பண்ணுங்க சரி நண்பர்களே மீண்டும் இது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன் வாழ்க வளம்